அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் பாவேந்தர் பாரதிதாசன் அவரினுடைய சிறப்பு பெயர் மற்றும் புனை பெயர்கள், பாரதிதாசன் அவரினுடைய படைப்புகளை பார்க்கலாம். முதலாவதாக ஆசிரியர் குறிப்பு. இவரின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பெற்றோர் கனகசபை லட்சுமி அம்மையார். இவரின் மனைவியின் பெயர் பழனி. ஊர் புதுச்சேரி. காலம் 1891 முதல் 1964 வரை. பாரதிதாசன் அவர்களினுடைய சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம். புரட்சி கவி, புதுக்கவிஞர், பாவேந்தர், புதுவை குயில், பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு ரசூல் கம்சதோவ், இயற்கை கவிஞர். அவரினுடைய புனைப்பெயர்கள் பார்க்கலாம். கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன். அதைத் தொடர்ந்து பாவேந்தர் பாரதிதாசன் அவரினுடைய படைப்புகளை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த காணொலி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். பாவேந்தர் பாரதிதாசன் இயற்றிய நூல்கள் பார்க்கலாம். முல்லைக்காடு, குறிஞ்சித்திட்டு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், குடும்ப விளக்கு, பிசிராந்தையார், தமிழச்சியின் கத்தி, வீரத்தாய், மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், படித்த பெண்கள், இளைஞர் இலக்கியம், சௌமியன், பாண்டியன் பரிசு, தமிழ் இயக்கம், திருக்குறள் உரை, புரட்சி கவி, இரணியன், காதல் நினைவுகள், சுதந்திரம், இசையமுது, எதிர்பாராத முத்தம், இன்பக்கடல், அகத்தியன் விட்ட புதுக்கரடி, சேர தாண்டவம், இருண்ட வீடு, அமைதி ஊமை, கழைக்கூத்தியின் காதல், கடற்மேற்குமிழிகள், காதலா கடமையா, என் ஆளோ, நல்ல தீர்ப்பு, ஒரு தாயின் உள்ளம் மகிழ்கிறது, வீட்டுக்கோழியும் காட்டுக்கோழியும், அழகின் சிரிப்பு.